வணக்கம். Ithazh TNTR செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று விரிவாக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்காக இன்று 17ஆம் திகதி இலங்கை சென்றுள்ளது. இவர்களின் விஜயத்தின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது தவணை கடன் வசதி இலங்கைக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் 4 ஆண்டு நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் மொத்த கடன் தொகை 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். முதல் தவணையான 333 மில்லியன் அமெரிக்க டாலர் 2023ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் திகதியும், இரண்டாவது தவணையாக 337 மில்லியன் அமெரிக்க டாலர் அதே ஆண்டு டிசம்பர் 13ஆம் திகதியும் இலங்கைக்கு விடுவிக்கப்பட்டது. மூன்றாவது கடன் தவணையாக இந்த ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் திகதி 336 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைத்துள்ளதுடன் இதுவரையில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் வழங்கியிருக்கின்றது. ஒவ்வொரு கடன் தவணையின் பின்னரும் முன்னேற்றம் பற்றிய மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டதுடன் அதற்கமைவாக சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட பணித்தலைவர் பீட்டர் ஃப்ரூவர் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு மூன்றாவது மீளாய்வுக்காக இன்று 17ஆம் திகதி இலங்கைக்கு சென்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துவது மற்றும் நாட்டின் பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டத்தின் தற்போதைய முன்னேற்றம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட இருக்கின்றது. புதிய அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மூன்றாவது மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கான தனது நான்காவது கடன் தவணையை விடுவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் கடமையின் போது உயிரிழந்த காவல்துறை அதிகாரியின் வீட்டுக்குச் சென்று அவர்களது குடும்பத்தாரின் துக்கத்தில் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பங்கெடுத்தார். யாழ் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி சுபாஷ் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் காவல்துறை சேவையில் இணைந்த நிலையில் உயிரிழக்கும் போது கோப்பாய் காவல் நிலையத்தில் கடமையாற்றி வந்தார். இவ்வாறான நிலையில் கடந்த பொது தேர்தல் தினத்தன்று யாழ் உரும்பிராய் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை திடீரென உயிரிழந்துள்ளார். தேர்தல் காலத்தில் தெரிவத்தாட்சி அலுவலராக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் கடமையாற்றிய நிலையில் தேர்தல் காலத்தில் குறித்த காவல்துறை அதிகாரி உயிரிழந்த காரணத்தினால் அவரது வீட்டுக்குச் சென்று அவரது குடும்பத்தாரின் துக்கத்தில் இவர் பங்கெடுத்தார். போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அரசியலை விட்டு இலகுவில் விலகப் போவதில்லை என்றும் முன்னாள் அரசுத் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்றைய நாள் முன்னாள் அரசு தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சி எதிர்பார்த்த வெற்றியினை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 3.14 வீதத்துடன் 3,50,429 வாக்குகளை பெற்று தேசிய பட்டியல் ஆசனத்துடன் 3 ஆசனங்களை பெற்றுள்ளது. இதன்படி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தேசிய பட்டியல் தொகுதிக்கான நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என கட்சியின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் அறிவித்துள்ளார். ஏனைய 2 ஆசனங்களுக்கு அம்பாந்தோட்டை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் TV Chanaka தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சாணக்க மதுகொட காலி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகள் உண்மையென்றால் உடனடியாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட்டு மாவீரர் நாளுக்கு முன்னதாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட பொன் சுதன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற ஊடகர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். போரினால் தமது பிள்ளைகளை பறிகொடுத்த தாய்மார்கள் கூட உங்களது வாக்குறுதிகளை நம்பி வரலாற்றில் என்றுமில்லாதவாறு தங்களுக்கு வாக்களித்துள்ளார்கள். இது தாங்கள் வழங்கிய நம்பிக்கையின் அடிப்படையிலாகும். எனவே அந்த வாக்குறுதிகள் உண்மையெனில் முதற்கட்டமாக தாங்கள் யுத்தத்தில் மரணித்தவர்களை அடக்கம் செய்த இடத்திலிருந்து உடனடியாக வெளியேறி நல்லெண்ணத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுடன் உண்மையான நல்லிணக்கம் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழ் அல்லது முஸ்லிம் ஒருவரை நாட்டின் பிரதமராக நியமிக்குமாறும் கோரிக்கை விடுத்தார். கலிபோர்னியா கடற்கரையில் ஆர்ஃபிஷ் மீன் கரை ஒதுங்கியதால் சுனாமி அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஜப்பான் கோட்பாட்டின்படி இது நடக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் ஆர்ஃபிஷ் என்ற மீன்கள் கரை ஒதுங்கியுள்ளன. இந்த மீன்கள் கரை ஒதுங்கினால் உலகின் மிகப்பெரிய அழிவு ஏற்படும் என்கின்றனர். ஜப்பான் நாட்டின் பழங்கால புராணத்தின்படி உலகத்திற்கு வரவிருக்கும் பேரழிவை இந்த மீன் குறிக்கும் சின்னமாக பார்க்கப்படுகிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்படுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த ஆர்ஃபிஷ் மீன்கள் கரையொதுங்கின. அதன் பிறகே ஜப்பானிய கோட்பாடு பிரபலமடைந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்கரையில் ஆர்ஃபிஷ் மீன் கரை ஒதுங்கியதால் மீண்டும் சுனாமியோ அல்லது பூகம்பமோ ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. தற்போது கரை ஒதுங்கியுள்ள ஆர்ஃபிஷ் மீன்களானது தோராயமாக 9 முதல் 10 அடி நீளம் கொண்டதாக இருக்கின்றன. வெள்ளி நிறம் மற்றும் அகலமான கண்கள் கொண்ட இந்த மீன்கள் மிகவும் குறைவான வெளிச்சம் உள்ள மொசோபெலாஜிக் மண்டலத்தில் ஆழமாக வாழ்கின்றன. இந்த விடயம் குறித்து கடல் வாழ் உயிரினங்கள் ஆராய்ச்சியாளர் பென் ஃபிராபெல் கூறும்போது, இந்த மீன்கள் எதற்காக செத்து மிதக்கின்றன என்று எனக்கும் மற்ற ஆராய்ச்சியாளர்களுக்கும் சரியாக தெரியவில்லை. ஆனால் அவற்றை மேலும் ஆராய்ச்சி செய்தால் நம்ப முடியாத உண்மைகள் வெளியாகின்றன. கடலின் நிலைமைகளில் ஏற்படும் மாற்றங்களால் அவை இறந்த நிலையில் கரை ஒதுங்குகின்றன.
எல் நினோவால் ஏற்படும் மாற்றங்களால் இது போன்று நடக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. கடந்த முறை சாண்டியாகோ நகரின் லாஜோலா கோவில் 12 அடி நீளம் கொண்ட ஆர்ஃபிஷ் தென்பட்டது என்றார். ட்ரம்ப் மீதான எந்த ஒரு தாக்குதலும் அமெரிக்காவுக்கு எதிரான போர் நடவடிக்கையாக கருதப்படும் என அமெரிக்கா எச்சரித்ததை தொடர்ந்து அப்படிப்பட்ட எந்த திட்டமும் இல்லை என்று ஈரான் பைடன் நிர்வாகத்திடம் விளக்கம் அளித்துள்ளது. அமெரிக்காவின் அரசு தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தபோது கடந்த 2020ஆம் ஆண்டில் ட்ரோன் தாக்குதல் மூலம் ஈரானின் சக்தி வாய்ந்த இராணுவ தளபதி காசிம் சுலைமானி பாக்தாத்தில் கொல்லப்பட்டார். அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதலுக்கு பழிக்கு பழியாக ட்ரம்பை கொல்ல ஈரான் சதித்திட்டம் தீட்டியதாகவும் சமீபத்தில் முடிந்த அரசு தலைவர் தேர்தலுக்கு முன்பாக ட்ரம்பை தீர்த்து கட்ட முயற்சிகள் நடந்ததாகவும் அமெரிக்க உளவுத்துறையான FBI சமீபத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டொன்றை வெளியிட்டது. இவற்றை ஈரான் அரசு மறுத்தது. இதற்கிடையே புதிய அரசு தலைவராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு எதிரான எந்த ஒரு அச்சுறுத்தலும் முக்கியமான தேசிய பாதுகாப்பு கவலையாக எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் ட்ரம்ப் மீதான தாக்குதல் அமெரிக்காவுக்கு எதிரான போர் நடவடிக்கையாக கருதப்படும் என்றும் தற்போதைய அரசு தலைவர் பைடன் நிர்வாகம் ஈரானுக்கு கடந்த செப்டம்பரில் எச்சரிக்கை விடுத்தது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு ஈரான் கடந்த மாதம் பதிலளித்ததாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் ஈரான் அனுப்பிய கடிதத்தில் ட்ரம்பை கொல்ல முயற்சிக்க மாட்டோம், அவருக்கு எதிராக எந்த திட்டத்தையும் ஈரான் வகுக்கவில்லை, சுலைமானி படுகொலைக்கான நீதி சட்டமுறைப்படி பெற முயற்சிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கடிதத்தில் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கையொப்பம் இடம்பெறவில்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயம் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசின் செயற்றுறை தலைவர்களில் ஒருவராக நியமிக்கப்பட்டுள்ள தொழிலதிபர் எலான் மஸ்கை அமெரிக்காவுக்கான ஈரான் தூதர் அமீர் சஜித் இராவனி சந்தித்து பேசியதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அப்போது அமெரிக்காவுடன் மீண்டும் அணு ஒப்பந்தம் செய்ய ஈரான் விரும்புவதாகவும் இரு நாடுகளுக்கு இடையேயான பதற்றத்தை குறைக்க உதவுமாறும் தூதர் இராவனி வலியுறுத்தியதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடத்திய ஈரான் மீது ட்ரம்ப் கோபத்தில் இருப்பதால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஈரான் மீது தாக்குதல்கள் கடுமையாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எலான் மஸ்குடனான சந்திப்பு குறித்த தகவல் முற்றிலும் பொய்யானது என ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மறுத்திருக்கின்றார். இவை இன்றைய Ithazh TNTR செய்திகள். மீண்டும் எமது செய்தி அறிக்கையை நாளை நேயர்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.